எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு சௌந்தர்ய லஹரியில 23வது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்துல சக்தி தத்துவ மகத்துவம், அதாவது சக்தி தத்துவத்துல தான் சிவ தத்துவமும் அடங்கி இருக்கு அப்படின்னு இதுல சொல்றார். புருஷார்த்தங்களை விரும்புற பக்தர்கள் வந்து பராசக்தியை வணங்கினாலே போரும் அப்படின்னு சொல்றார். சிவன் சக்தி ரெண்டும் சேர்ந்தது ஒரே உடல் தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்மளுக்கு புரிய வைக்கிறார். அதாவது என்ன சொல்றார் அப்படின்னா, ஈசனோட இடது பாதி அது வந்து தேவிக்கு கொடுக்கப்பட்டதுனால உமையொரு பாகனாக ஈசனானவர் காட்சி கொடுக்கிறார் இல்லையா? அப்போ ஒன்னால பறிக்கப்பட்ட இடது பாகம், அதுல திருப்தி இல்லாத நீ என்ன பண்றன்னா, சிவபெருமானோட மறுபாகமும் ஒருவேளை உன்னால அபகரிக்கப்பட்டிருக்கோன்னு எனக்கு சந்தேகம் வருது அப்படின்னு சொல்றார். எதனால அப்படின்னா, உன்னோட அருணஸ்வரூபம் தான் எனக்கு ரெண்டுத்துலயுமே தெரியறது, உன்னோட மூன்று கண்கள் தான் எனக்கு தெரியறது அப்படின்னு சொல்றார். என்ன சொல்றா? இடது பாகம் வந்து சக்தி, வலது பாகம் வந்து சிவனா இருக்கு இல்லையா? சிவனோட பாகம் வந்து ஸ்படிகம் மாதிரி வெளுப்பா இருக்கு. சக்தியோட பாகம் எப்படி இருக்கு? உதய காலத்துல இருக்கக்கூடிய சூரியன் மாதிரி சிவப்பா இருக்காம். சக்தியோட பாகம் பாதின்னு சொன்னா கூட அர்த்தநாரீஸ்வரரை நான் பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியறதுன்னா, முன்பக்கம் வளைந்து இருக்கக்கூடிய இரு மார்பகங்கள், நெற்றியில பிறைச்சந்திரன், ரத்தினங்கள் தரித்த மகுடம் எல்லாமே எனக்கு தெரியறது. எல்லாமே எப்படி தெரியறது? அம்பால பாக்குற மாதிரியே இருக்காம். அதனால அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபத்துல கூட நான் முழுமையா ஒன்னதான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது இதுல சக்தியோட பாகம் வந்து பாதி பாகம் தானே. அப்ப தேவியோட ஸ்வரூபத்தை பார்க்கும்போது ஒரே ஒரு ஸ்தனம் தானே பார்க்கணும், நம்மளால பார்க்க முடியணும். மத்த பாகம் வந்து புருஷ பாகமானதுனால புருஷ பாகத்துல ஸ்தனமானது இருக்கக்கூடாது. அப்போ தேவியோட ஸ்வரூபம் வந்து பாதி பாகம் சிவப்பாகவும் பாதி பாகம் வெளுப்பாகவும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு இருக்கும்போது எல்லா பாகமும் எனக்கு சிகப்பாவே தோன்றதே அப்படிங்கிறார். ரெண்டு ஸ்தனங்கள் எனக்கு தெரியறது, தேவியோட முகத்துல மூன்று கண்கள் இருக்கு, அதுவும் எனக்கு தெரியறது, சந்திரகலையால் அலங்கரிக்கப்பட்ட நவரத்னமயமான கிரீடம் அதுவும் எனக்கு தெரியறது. சோ வெளுப்பான வலது பாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவரூபத்தை என்னால பார்க்கவே முடியலையே அப்படிங்கிறார். இதனால என்ன, பரதேவதையானவள் பரமசிவனோட இடது பாகத்தை மாத்திரம் தன்னோட ஸ்வரூபத்தால மறைச்சிண்டு வெளுப்பான அந்த பரமசிவனோட உடம்ப சிவப்பாக செஞ்சது போராது அப்படின்ற எண்ணத்தோட பரமசிவனோட வலது பாகத்தையும் தான் ஆக்கிரமிச்சு கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால தேவியோட சரீரம் முழுமையும் கூட சிவப்பாகவே காணப்படுறது. அதனால என்ன சொல்ல வந்துடுறார், சக்தியோட அம்சத்துல சிவ அம்சமானது அடங்கி இருக்கு அப்படிங்கிறது ஸ்பஷ்டமாக இந்த இடத்துல சொல்றார். ஏன்னா சக்தியோட சேராம இருந்தா சிவஸ்வரூபம் கூட சித்திக்காது அப்படிங்கறத சொல்றார். அதுதான் இந்த ஸ்லோகம், சக்தியில சிவ ஐக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
ஸோ சக்தியோட இரண்டரை கலந்துடுறதுனால இந்த பராசக்தியை வணங்கினாலே ஈசனை சிவனை வணங்கினதாக கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றா. இதுக்கு நிகரா இருக்கக்கூடிய லலிதா சகஸ்ரநாம ஸ்லோகங்கள் திரிநயனா, அதாவது மூன்று கண்களை உடையவள், சர்வாருணா அப்படின்னா சிவந்த நிறத்துல இருக்கக்கூடியவள், ஸ்ரீகண்டார்த்த ஷரீரினி அப்படின்னா சிவபெருமானோட பாதி பாகத்தை உடையவள், காந்தார்த்த விக்கிரகா அப்படின்னா தன்னோட பதி சிவனோட பாதியில இருக்கக்கூடியவள், ஸ்ரீ சிவா சிவனோட பத்தினி, சம்பு மோகினி அப்படின்னா சிவபெருமானுக்கு ரொம்பவும் பிரியமானவள், சுவாதீன வல்லபா அப்படின்னா சிவனை தன் வசத்துல எப்பவும் வச்சுட்டு இருக்கக்கூடியவள், திரிலோச்சனா மூன்று கண்களை உடையவள் அப்படின்றது. இந்த ஸ்லோகம் சொல்றதுனால எல்லா சம்பத்துகளும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றா. இதுக்கு நிவேதனம் பால் பாயசமும் உளுந்து வடையும்.
त्वया हृत्वा वामं वपुरपरितृप्तेन मनसा शरीरार्धं शम्भोः अपरमपि शङ्के हृतमभूत्। यदेतत्त्वद्रूपं सकलमरुणाभं त्रिनयनं कुचाभ्यामानम्रं कुटिलशशिचूडालमकुटम्। त्वया हृत्वा वामं वपुरपरितृप्तेन मनसा शरीरार्धं शम्भोः अपरमपि शङ्के हृतमभूत्। यदेतत्त्वद्रूपं सकलमरुणाभं त्रिनयनं कुचाभ्यामानम्रं कुटिलशशिचूडालमकुटम्।